வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது kavanagarkarjanai. ஆங்கில புத்தாண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை புத்தாண்டு பயிலரங்கை சென்னையில் நாம் நிகழ்த்த உள்ளோம். அதாவது சென்னையில் எப்பயுமே வருஷா வருஷம் இதை செஞ்சிட்டு இருந்தோம். இந்த கொரோனா குறுக்க வந்த உடனே ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் வந்து அதை நடத்த முடியல. இப்போ மீண்டும் அந்த பணியை நாம் தொடங்கியிருக்கிறோம். இதனுடைய நோக்கம் என்னென்னா, அந்த முதல் நாளில் நீங்கள் உற்சாகம் அடைய வேண்டும், ஊக்கமடைய வேண்டும், நம் தன்னம்பிக்கை கொள்ள வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்கணும். அதோட அன்னைக்கு நல்ல ஆன்மீக சிந்தனையோடு நீங்கள் இருக்கணும். அப்படின்றதுக்காகத்தான் காலையில் ஒம்பது மணிக்கு உங்களை வர வச்சு மாலை ஆறு மணி வரை இது ஒரு மினி பயிலரங்கு தான். மூணு நாள் பயிலரங்குல நீங்கள் கலந்துக்க முடியலைன்னா அதனுடைய அத்தனையும் அப்படி ஷார்ட்டாக மாற்றி வாசினா என்ன, குண்டலினா என்ன, குபேர யோகம்னா என்ன, எல்லாத்தையும் சுருக்கி ஐயா உங்களுக்கு பயிலரங்கு மாதிரி நடத்திடுவேன். அதுதான் அதனுடைய நோக்கம். அதோட நல்ல விருந்து, மதிய விருந்து நல்லா கொடுப்போம். புத்தாண்டு கேக்கோட உங்களுக்கு டீ ஸ்நாக்ஸ் வரும். அதோட இந்த ஆண்டை பொறுத்தளவில் நீங்கள் இந்த பாடல்களை தேடி அங்கங்கே அலையாமல் எல்லா மோட்டிவேஷன் சாங்ஸு, திருவாசகத்தில் நீங்கள் கேட்க வேண்டிய அத்தனை பாடல்கள், திருவருட்பாவில் கேட்க வேண்டிய அத்தனை பாடல்கள், சித்தர் பாடலில் கேட்க வேண்டிய பாடல்கள், இது எல்லாத்தையும் ஒரு பென்ட்ரைவில் போட்டு உங்களுக்கு அங்கே விற்பனைக்கு வச்சுருவோம். அதில் அதில் நிறையா கருத்து முரண்பாடுகள் இருந்துச்சு. இதை ஒருத்தர் பென்ட்ரைவ் வாங்கினாலே எல்லாருக்கும் மா மா மாற்றி கொடுத்துடலாமே அப்படின்னு. அதெல்லாம் எவன் சொத்து, இது சிவன் சொத்து, என் சொத்தும் கிடையாது, உங்கள் சொத்தும் கிடையாது, ஈசன் கொடுத்தாரு. அதை வந்து யாரும் உரிமை கொண்டாட வேண்டிய தேவையில்லை. மக்களிடையே இந்த சிவநெறியோட அந்த ரகசியம் பரவ வேண்டும், தத்துவங்கள் பரவ வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். உங்களுக்கு வெளி உலக வாழ்க்கைக்கு பூஸ்டப் வேணும், அதுக்கு எம்ஜிஆர் பாட்டு மாதிரி பாடல்களை கேட்டால் தான் உங்களுக்கு பூஸ்டப் வரும். அப்புறம் இன்னரில் உங்களுக்கு அமைதி, ஆனந்தம் இதெல்லாம் வரணும்னா இந்த தேவாரம், திருவாசகம், திருவருட்பா போன்ற சித்தர் பாடல்கள் போன்றவற்றை நீங்கள் மனமுருக கேட்டீங்கன்னா வீட்டிலேயே நான் அரு அருமையான வைப்ரேஷன் வந்துடும். அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு நல்ல அருமையான ஒரு ஆனந்தத்தையும் அமைதியையும் தானாக கொண்டு வரும். அதுக்காகத்தான் எல்லார் வீடுகளிலும் இது ஒலிக்கணும் அப்படின்னு ஐயா விரும்புகிறேன்.
வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு உங்களுக்கு ஆன்லைன்லேயே அதெல்லாம் அந்த வரிசைப்படி கேட்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த உற்சாகம் வரும். முன்ன பின்ன கேட்டிங்கன்னா சரி வராது. திரு தேவாரம்னா இது இது இப்படி கேளுங்க, திருவாசகம்னா இப்படி கேளுங்க, சித்தர் பாடல்னா என்னென்ன பாடல்கள் கேளுங்க. எல்லாத்தையும் போட்டு முக்காலாக கொடுக்க மாட்டோம், கேட்க வேண்டிய இதை மட்டும். இப்போ சிவசிற்சபை கையேடுனா உங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக சில பாடல்களை இப்போ பூஜைக்காக கொடுத்துருக்கோம். இதுன்னா எல்லாருக்கும் தாராளமாக நீங்கள் கேட்டு மகிழலாம். அந்த மாதிரி இந்த ஆண்டு சிறப்பு ஏற்பாடு ஐயா பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதோடு உங்களை அந்த முதல் நாளில் உற்சாகப்படுத்தி வரக்கூடிய காலங்களில் ஐயாவுடைய அந்த லட்சியம், சிவசிற்சபை லட்சியம் என்னன்னு கேட்டால், பசி இருக்கக்கூடாது சிவசிற்சபை மக்களுக்கு, நோய் இருக்கக்கூடாது, வறுமை இருக்கக்கூடாது, கர்ம வினை இருக்கக்கூடாது, அப்புறம் குடும்பத்தில் அமைதி இருக்கணும், அப்புறம் மரணத்தை வெல்லும் மகத்துவத்தை அந்த ஜபம், தியானம், தவம் என்ற அந்த ரகசியங்களை எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அந்த ஞானமான வாழ்க்கை வாழணும், அஞ்ஞானம் இருக்கக்கூடாது. ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக இங்கே அஞ்ஞானம் மலிஞ்சு போச்சு. கடவுள் இல்லை, இல்லவே இல்லை, கடவுளை பரப்பியவன் முட்டாள், இப்படிலாம் முட்டாள்தனமான கோஷங்களை வைத்து இந்த மக்களை ஒரு ரெண்டு தலைமுறை மக்களை கெடுத்துட்டாங்க. இப்போ அதெல்லாம் மாற்ற வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கோம். அதனால தான் ஐயா வந்து ஊர் ஊராக அந்த சத்சங்கங்கள் நடத்தி அதை நான் லான்ச் பண்ணிக்கிட்டே வரேன். அதனால் நீங்கள் பக்தி ஒரு பக்கம் இருக்கணும், அது மட்டும் பத்தாது, ஞானம் மறுபுறம் இருக்கணும். பக்தியும் கற்றுக் கொடுப்போம், ஞானத்துக்கு இந்த திருமறை ரகசியங்களையும் சொல்லிக் கொடுப்போம். அப்போ தான் உங்களுக்கு வாத்தியாரையும் ரெஸ்பெக்ட் பண்ணுவீங்க, பாடத்தையும் படித்து பாஸ் பண்ணுவீங்க. வாத்தியாரை ரெஸ்பெக்ட் பண்ணிவிட்டு பாடத்தை படிக்கலைன்னா பாஸ் பண்ண முடியாது. அதனால் உங்களுக்கு ரெண்டையும், ஒரு கண் பக்தினா ஒரு கண் ஞானம் என்பதை ஐயா உங்களுக்கு உணர்த்தி வருகிறோம். அந்த வகையில் வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பித்து மாலை ஆறு மணி வரை அது நிகழும். இது இடம் வந்து மடிப்பாக்கம் மையப்பகுதி, மடிப்பாக்கத்தில் மேடவாக்கம் ஹைவேல மெயின் ரோட்டில் கடம்பூர் மாரியம்மன் கோவில் திருமண மண்டபம், கடம்பூர் மாரியம்மன் திருமண மண்டபம் ஏசி ஹால் அருமையாக இருக்கும். அதை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம், நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எப்பயும் ஒரு நாள் பயிலருங்கன்னா தொள்ளாயிரரூபா வச்சுருப்போம், இப்பயும் தொள்ளாயிரரூபா தான். ஆனால் நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா, ஸ்பாட்டில் வந்தீங்கன்னா நீங்கள் தொள்ளாயிரரூபா கட்டணும். முன்கூட்டியே நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல சலுகை அவங்க வழங்குவாங்க. அந்த வகையில் மடிப்பாக்கம் மேடவாக்கம் ஹைவே அதில் இருக்கக்கூடிய கடம்பூர் மாரியம்மன் திருமண மண்டபத்தில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை நாம் சந்தித்து புத்தாண்டை புத்துணர்ச்சியுடன் கொண்டாடுவோம். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.